வணக்கம். தலைவர் தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் பரம்பை பாலா. இந்திய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இமானுவேல் சேகரனுடைய 67வது வீர வணக்க நாள் இந்த ஆண்டு வெகு சிறப்பாக நடைபெறுது. இந்த நடைபெற இருக்கிற இதில் ஒட்டுமொத்த தேவேந்திர வேளாளர் சமுதாயமும் அதில் கலந்துக்கிறணும் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் கலந்துக்கிறணும்னு தேவேந்திர பண்பாட்டு கழக சார்பில் கேட்டுக்கிறோம். மேலும் ஐயாவுடைய இந்த பிறந்த நாள், அவருடைய இந்த ஆண்டுடைய 100வது பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக அறிவிச்சிருக்காங்க. அதுக்காக தமிழக முதல்வர் மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களுக்கு பண்பாட்டு கழக சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்பாக 3 கோடி ரூபாயில் அதோட நிலவரம், தற்போதைய நிலவரம் எத்தனை சதவீத பணிகள் முடிவடைந்திருக்கு?
ஆமாம், அது எப்படின்னா பிரைஸ் மட்டத்தோட வந்திருக்கு. இதோட சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. பிரைஸ் மட்டத்தோட நல்லபடியாக வேலை போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வரை நடந்துகிட்டு இருக்குது. உண்மையிலேயே சிலையுடன் கூடிய மணிமண்டபம், அது வெறும் மணிமண்டபம்னா கட்டட பணிகள் மட்டும் இருக்கும். அவருடைய முழு திருவுருவ சிலையினால் வேலை சிறப்பாக சிலையும் அதுக்காக நடந்துகிட்டு இருக்கு, வேலை நடந்துகிட்டு இருக்குது. வெகு சிறப்பாக வேகமாக வந்து கூடிய விரைவில் அது அதை நிறுவக்கூடிய வாய்ப்பு வந்துடும்.
சிலை வந்து வெண்கல சிலை இல்லையா?
வெங்கல முழு உருவ சிலை, வெங்கல சிலை, அது வெங்கல சிலை.
சொல்லுங்க, அந்த அரசு விழா இந்த ஆண்டே நடைமுறைக்கு வருதா இல்லை எப்படி?
எப்படின்னா இந்த ஆண்டு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு உண்மையிலேயே நன்றி சொல்லணும். வெகு சிறப்பாக அந்த வருஷம் நடக்கும்னா இன்னும் கட்டட பணி முடியலை. அதனால் அவர் பிறந்த அந்த அவருடைய வீரவணக்கம் அடக்கம் பண்ண இடத்துல நடைபெறும்.
இல்லை, இப்போ அரசு விழா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து அறிவிச்சிருச்சு. கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து ஐயாவோட அந்த பிறந்தநாள் விழாவும் அரசு கண்டிப்பாக எடுத்து நடத்தி தான் ஆகணும்.
ஆமாம்,
அதான் ஐயாவோட அந்த நினைவிடத்தில் நடத்துகிறதா இருக்கா, இல்லை அவர் பிறந்த செல்லூரில் நடத்துகிறதா இருக்கா அப்படின்னு கேட்குறோம்.
ரெண்டுக்கும் வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
கூடிய விரைவில் அவருடைய பிறந்த ஊரில் ரெண்டுமே பெருமை தானே. ஒரு ஊரில் நடந்தாலும் அவருடைய அந்த இன்னைக்கு வீரவணக்க நாள் கொண்டாடுற இடத்துல நிகழ்வு இடத்துல நடந்தாலும் சந்தோஷம் தான்.
ஆமாம். ம்.
கூடிய விரைவில் அதுக்கான இது வந்துடும்.
ம். ஏன்னா மக்களோட ஒரு கேள்வியாக இருக்குது. அதாவது இந்த ஆண்டு அரசு விழா நடைபெற இருக்குது, ஆனால் எங்கே நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் வந்து எழும்புது. அதனால தான் இந்த கேள்வி வந்து கேட்டிருக்கோம். இந்த ஆண்டு வந்து ஏன்னா இங்கே பரமக்குடியில் கொண்டாட முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. ஏன்னா மணிமண்டபம் கட்டினதுக்கு பிறகு தானே இங்கே வந்து அரசு ஏற்று நடத்துவாங்க.
இல்லை இல்லை இல்லை, இப்போ அரசு விழாங்கிறது மணிமண்டபத்தினுடைய அரசு விழா.
ம்.
அந்த மணிமண்டபம் கட்டியிருக்கிற இடத்துல தான் அரசு விழா நடக்கும்.
ம்.
பன்னெண்டு காலக்கும் அதுதான் நடக்கும்.
ம்.
அதுக்காக தான் மணிமண்டபம் அதில் நடத்துனது.
ம்.
இந்த ஆண்டு பணி நிறைவேறாமல் இருக்கிறதுனால ஒன்று அவருடைய வீரவணக்கம் பண்ணுற இடத்துலையா இருக்கணும், அப்படின்னா அவரோட பிறந்த மண்ணிலையா இருக்கும்.
ம். ம்.
அதை கலந்தாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சரிங்களா? அதில்
பிறந்த நாள் விழா என்பது தமிழகம் தழுவியதாக இருக்குமா அல்லது அந்த மாவட்டத்தில் மட்டும், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டுமே இருக்கவா?
அது வந்து அரசு அறிவிச்சில் வந்து ராமநாதபுரம் மாவட்டம்னு வரும். அது எல்லா ஒரு வீரவணக்க நாளுக்கும் எல்லாருக்கும் அந்த லோக்கல், அதாவது மாவட்டத்துக்குள்ளே தான் அறிவிப்பாங்க. ஆனால் கொண்டாடுறது தமிழ்நாடு பூரா இருக்கும். ஒரு தேசிய தலைவர் தமிழ்நாடு பூரமாக தான் இருக்கும். அரசு நிர்ணயிக்கிற வந்து அந்த ஊருக்குள்ளே அரசு வந்து அந்த லோக்கல் ஹாலிடே லீவ் விட்டு அதை பண்ணுவாங்க. அரசு சிறப்பாக பண்ணுறது அது அரசு விழாக்கள்.
ம். ஓட்டப்பாலத்தில் வந்து இந்திய சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனோட சிலை வந்து வைக்க போகிறதா வந்து நீங்கள் போன ஆண்டிலே வந்து ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருந்தீங்க. இது வரைக்கும் எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி மக்களோட ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அது என்ன காரணம்?
அப்படிலாம் இல்லை. அரசு விழா அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அரசு இடத்துல வந்து அந்த இடத்துல நம்ம நிறுவுறதா முயற்சி பண்ணியிருந்தோம். முயற்சி நடந்துட்டு இன்றைக்கி அவருடைய திருவுருவ சிலை நம்ம கைவசம் தான் இருக்குது.
ம்.
அது அரசு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
முழு திருவுருவ சிலை 7 அடி உயரத்தில் அது உருவாக்கி வச்சுருக்காங்க.
ம். ம்.
எனக்கு அரசு வந்து அரசு விழா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அந்த அரசு விழா அறிவிச்சிருக்காங்க. அவங்க முழு உருவ சிலையோடு தான் அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதை நிறுவட்டும்.
ம். ம்.
ஐயா வந்து தேசிய தலைவர், அவருக்கு இந்த மாதிரி ஒரு இது இருக்காது. எல்லா இடத்துலையும் சிலை நிறுவனர்கள் கூடிய விரைவில் அந்த அரசு அனுமதி வழங்கும்.
ம். இல்லை, மெயினாக இந்த ஓட்டப்பாலத்து.
அந்த நம்பிக்கை இருக்குது.
ம்.
கம்பல்சரி ஓட்டப்பாலத்தை சிலை நிறுவுவோம்.
ம்.
இந்த அவருடைய திறப்பு மணிமண்டபம் திறப்பு விழாக்கு அடுத்து தொடர்ச்சி அந்த பணிக்கு நடைபெறும்.
ம்.
அது எந்த வகையான குழப்பமும் கிடையாது.
ம்.
அதில் குழம்பு வேணாம்.
ம்.
மக்களை திசை திருப்பி போனால் கம்பல்சரி ஓட்டப்பாலத்தில் சிலை வரும்.
ம்.
66 ஆண்டுகளாக கொண்டாடப்பட்ட இந்த குரு பூஜை விழாவை விட இந்த ஆண்டு அரசு விழா என்பது பிறந்த நாள் அறிவிச்சிருக்காங்க. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது மக்கள் அதாவது ஒட்டுமொத்த தேவேந்திர குலருடைய நீண்ட நாள் கனவு அது.
எவ்வளவு மக்களை எதிர்பார்க்குறீங்க?
அரசு அதுக்கு செவிசாய்த்து இந்த மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சுருக்காங்க. இந்த ஆண்டு இப்போ நடைமுறையில் நூற்றாண்டு விழா, இது வந்து 100வது அவருடைய பிறந்த நாள் இந்த நடைமுறையில் இருக்குது. இப்போ இந்த வருஷம் இந்த வருஷத்தில் இந்த அரசு செஞ்சதை உண்மையிலேயே பெருமைப்படுத்தியிருக்காங்க. இந்த சமூகத்துக்கும் சமூக தலைவராகிய நம்மளுடைய தேசிய தலைவருக்கும் பெருமை மிக்க நாள். இந்த விழா இத்தனை ஆண்டுகளோட வெகு சிறப்பாகவும் அதிகமான இதோடையும் சென்டோடையும் நடைபெறும். அதில் வந்து இதாக இருக்காது. அதில் எந்த மாற்றம் கருத்தில் வீரவணக்க நாள் வேற, அவருடைய பிறந்த நாள் வேற. வீரவணக்க நாளுங்கிறது இந்த செப்டம்பர் 11 வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த நடைமுறை இருக்கிற நூற்றாண்டு விழா இறுதியில் அரசு நிர்ணயித்த அந்த தேதியில் அரசு நடத்தும். நம்ம சப்போர்ட்டிங் எல்லாரும் சேர்ந்து அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவை கொண்டாடுவோம்.
செப்டம்பர் 11 மாதிரியே அக்டோபர் 9ஆம் தேதியும் இந்த விழா வந்து அனுசரிக்கப்படுமா? அந்த ராமநாதபுரமாக இருக்கட்டும், இல்லை அனைத்து மாவட்டங்களாக இருக்கட்டும் அனுசரிக்கப்படுமா?
ஒட்டுமொத்த
இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள உள்ள மட்டும்
எல்லாம் அப்படிலாம் கிடையாது. மாவட்டம் மட்டும் இல்லை, அவர் பிறந்த மண்ணில் லோக்கல் கிடையாது. ஒட்டுமொத்த சமுதாயத்தில் இருக்க தேவேந்திர எல்லாரும் பிறந்த நாளுக்கு வருவாங்க. அரசு விழாங்கிறது மக்கள் எதிர்பார்த்த நாள்.
ம்.
வீர வணக்க நாளுங்கிறது நம்ம வந்து ஒரு அந்த தெய்வத்தை வணங்குற நாள். ரெண்டும் வேற வேற.
ம்.
ஆனால் ரெண்டு நாளுக்கு இந்த ஒட்டுமொத்தமாக தேவேந்திரனுக்கு ரெண்டு நாளுமே திருவிழா தான்.
ம். ம்.
அதில் வந்து ஒரு ஒரு விசேஷம் கிடையாது. அவருடைய செப்டம்பர் 11 சரி, அவருடைய பிறந்த நாள் அரசு விழாவும் சரி, ரெண்டுமே இந்த தேவேந்திரனுடைய வீர வணக்க நாள், ஒரு மிக சிறப்பான நாள், ஒரு பெருமைப்படக்கூடிய நாள்.
செப்டம்பர் 9, அக்டோபர் 9. ம்.
ரெண்டு பேரும் இந்த சமுதாயம் பெருமைப்படக்கூடிய நாள். அவசியம் ரெண்டு நாளும் சிறப்பாக நடைபெறும்.
ம்.
ஒன்று இதாகி ஒன்று இதாகாது. அவருடைய புகழ் எங்குமே ஓங்கும். ரெண்டு நாளும் சிறப்பாக நடைபெறும்.
ம்.
அதில் என்ன மாற்று கருத்தும் கிடையாது.
தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவருடைய குரு பூஜை விழாவிற்கு வரும் மக்கள், தேவேந்திர குல வேளாள மக்களாக இருக்கட்டும், மற்ற இதாக இருக்கட்டும், நிறை என்ன குறை என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இது வரைக்கும்?
இதில் வந்து இது வரைக்கும் நிறை குறை, மக்களுக்கான நிறை குறை எதுவும் இல்லை.
இல்லை அவங்களுக்கு சொல்லக்கூடிய
எல்லாரும் சிறப்பாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் வந்து எல்லா கம்யூனிட்டியும் தான் வராங்க. நம்ம வந்து இன்னும் புரிய இதில் சொல்கிறோம், ஐயா வந்து தேசிய தலைவர் அனைத்து சமுதாயம் தான் வர்றாங்க. இதில் எந்த சமுதாயம், அதாவது அரசியலை தாண்டி சமுதாயம் மட்டும் சொன்னால் எல்லா சமுதாயமும் வர்றாங்க. எல்லாம் நீங்கள் எந்த சமுதாயத்தை எடுத்தாலும் முக்குலத்தோர் சமுதாயம் வர்றாங்க, பிள்ளைமார் சமுதாயம் வர்றாங்க, யாதவ சமுதாயம் வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க. அவர் ஏன்னா அவர் தேசிய தலைவரையா உலகம் பூரா அவர் போடக்கூடியது, அவருக்கென்று ஒரு இது இருக்குது. அதனால் அந்த இதில் சாதிய இதுக்குள்ளே அவர் அடக்கலாம். எல்லா சமுதாயம் வந்து அவங்கள வணங்குறாங்க. அது அவங்கள வணங்குறது எல்லாருக்கும் தெரியும். அவருடைய ஆசையோடு எல்லாரும் வந்து போகிறாங்க. அதனால்
இந்த சுதந்திர போராட்ட தியாகி வந்து சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிப்பு தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள கொண்டு வராங்க. ஒரு பண்பாட்டு கழக தலைவராக அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சாதி ஒழிப்புங்கிறத விட அது சாதி ஒழிப்பு இதில் ஒட்டுமொத்த சமூகத்துக்கான போராளி அவர்.
சமூக நீதி.
அதான் சமூக நீதிக்கான போராளி. அவருடைய நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கை வரலாறுலேயே நிறைய ஒரு முக்கியமான ஒரு அங்கம் இருக்கும். எப்படி சொன்னால், ஒரு இஸ்லாமியர் குடும்பம் திருமணத்தில் அன்னைக்கு சந்தர்ப்பம் வந்து அதை அதிகம் ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருப்பார்.
ம்.
ஒரு ஏன்னா அந்த வயசு காலகட்டங்களில் நம்ம இல்லை, இன்றைக்கி அவர் ஐயாவுடைய பணி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம், பெருமைக்குரிய அந்த பணி நமக்கு கிடச்சிருக்கு, சந்தோஷமான விஷயம். இஸ்லாமிய சமுதாயம் திருமணம் செய்ய முடியாமல் இருக்கும்போது அந்த சமுதாயம் தன்னுடைய விளைநிலத்தை எடுத்து அந்த திருமணத்தை நடத்தி வச்சிருக்காரு.
ம்.
இன்னும் போனால் நிறையா யார் எந்த சமூகத்தை அடக்குமுறைப்படுத்துகிறாங்களோ அந்த அடக்குமுறைப்படுற இடம் பூரா ஐயா இமானுவேல் சார் நின்று அதை வெற்றி பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்.
அதனால் ஒட்டுமொத்த அனைத்து சமூக நீதி அவர் போராளியானவர் தான் இமானுவேல் சார்.
ம்.
அவர் வந்து சாதியை அடக்கம் உள்ளே கொண்டாந்து அதுக்குள்ளே அடக்க வேணாம்.
ம்.
இதுவரை எத்தனையோ இடங்கள்ல ஐயா இமானுவேல் சேரனோட சிலை வைக்கணும்னு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாவது, நீங்கள் பண்பாட்டு கழக தலைவராக பொறுப்பேற்றதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பாக ஐயா இமானுவேல் சேரன் ஐயா பிறந்த மண்ணில் இதுவரைக்கும் நிறுவப்படலை. அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதை எப்படி நம்ம கையாளுறது?
அது ஒரு சில அரசியல், அது வேணாம். ஆனால் அவருக்கு அந்த இடத்துக்கு சிலை உருவாயிருச்சு. அங்கேருந்து செல்லூரில் அவர் பிறந்த மண்ணில் இருக்கிற மணிமண்டபத்தில் சிலை ரெடி ஆயிடுச்சு. கம்பல்சரி அதை அரசு வைக்கிறாங்க. தனிநபர் அன்னைக்கு கணக்கு வந்து வைக்கணும்னு கூட சொல்லியிருந்தார். ஆனால் மக்களும் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. கம்பல்சரி கூடிய விரைவில் வந்துடும். ஏன்னா முன்னாடி அவர் ஒரு அரச இதில் வரல, அரசு அங்கீகாரத்தை பெற்று இருக்குது.
அங்கீகாரப்படுத்தலை.
அதனால் எந்த இடத்துலையும் சிலை வைக்க இனி தடை இருக்காது. ஒட்டுமொத்த தேவேந்திர உலகத்துக்கு நான் சொல்ல வர விஷயம், அவங்கவுங்க சொந்த மண்ணில் சிலை வைங்க, சிலை வைக்கணும். இல்லம் தோறும் இமானுவேல் சாருடைய படம் இருக்கணும். இமானுவேல் சாருடைய படம் எல்லா வீடும் இருக்கணும். நான் பெரும்பாலும் நான் செல்லுற இடங்கள் பூரா ஐயா இமானுவேல் சாருடைய படத்தை வந்து கொடுத்துட்டு வர்றேன். அவங்க எல்லா வீட்டில் வைக்கணும். அவருடைய ஆசிகள் எல்லா மக்களுக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி நான்லாம் இந்த நிலைமையில நல்லா ஒரு சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கேன்னா ஐயா இமானுவேல் சார் என்ன, அவரை வழிபடணும். எல்லாரும் இல்லந்தோறும் இமானுவேல் சார் இருக்கணும், ஐயா இமானுவேல் சார் இருக்கணும்னு என்னுடைய ஆசை.
வேற என்ன?
அவர் பிறந்த வீடு இருக்குல்ல.
வரக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஐயா தியாகி இமானுவேல் சாருடைய இந்த வீரமநாள் இளைஞர்களாக ஒட்டு மொத்தமாக இருக்கிற அனைவருக்குமே ஒரு சின்ன அன்பான வேண்டுகோள். ஐயா இமானுவேல் சார் வந்து நம்ம கடவுளாக வணங்கிட்டு இருக்கோம். அனைத்து இளைஞருமே வரும்போது மது அருந்தாமல், முடிஞ்ச அளவுக்கு கைதுகள் கொடுத்தாமல், இருசக்கணத்தில் வராமல் அமைதியான முறையில் வந்து நம்ம ஐயாவை தரிசிக்கணும்னு எல்லா அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக ஒரு காவல்துறைக்கு மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் வந்து ஐயா வணங்கணும்னு அன்போட அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தையும் எல்லாத்தையும் தேவேந்திர பண்பாட்டு கழக சார்பில் வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி.